சஷாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் அடித்தடியில் வின் பண்ணிடுவாங்க போலயே பஞ்சாப் அப்படின்னு தான் நேத்துக்கான மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு வித்தியாசத்துல தான் வந்து நேற்று பஞ்சாப் வந்து தோத்தாங்க. இந்த தோல்வி ஒரு பெரிய லெவல் தோல்வியா இருக்காது. ஏன் அப்படின்னா அடித்த அடிகள் அப்படி கடைசி வரைக்கும் வந்துட்டாங்க, ஒரு லெவலுக்கு ஈக்குவல் பண்ற மாதிரி வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் ரெண்டு ரன்ல தோத்துட்டாங்க. ஓகே, நேத்துக்கான இருபத்தி மூணாவது I P L two thousand twenty four match Punjab versus Sunrisers Hyderabad எப்படி போச்சு மேட்ச் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
பஞ்சாப் டாஸ் ஜெயிச்சு நாங்க பவுலிங் போட்டுக்கிறோம், நீங்க பேட்டிங் அடிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எஸ்ஆர்ஹெச் கையில விட்டுட்டாரு. அங்கிட்டு இருந்து நம்ம டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் பேட்டிங் ஆடுறதுக்காக வந்தாங்க. பெரிய லெவலில் ஓப்பனிங் எதுக்கும் பெருசா போலங்க. ஹெட் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஃபோரும் சிக்ஸும் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அபிஷேக் சர்மாவுக்கு பெருசா பாலே வந்து மாட்டல அப்படிங்கிறதுக்காக பெருசா ஓப்பனிங் ஒன்றும் கிரியேட் ஆகல. அடுத்ததாக மார்க்கம் வந்தாரு. ஹர்ஷ்தீப் போட்ட பால்ல வந்து அவுட் ஆயிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு. நேற்று ஹர்ஷ்தீப் மட்டும் செம்மையா போட்டிருக்காரு. ஆமா, பஞ்சாப்ல இருந்து போட்ட அந்த பிளேயர் வந்து சூப்பரா வந்து போட்டு நாலு விக்கெட் எடுத்திருந்தாருங்க. நேத்துக்கான மேட்ச்ல வந்து இந்த டீம் ஸ்கோர் அந்த டீம் ஸ்கோர் பத்தி பேசுறதை விட இந்தியன் பிளேயர்ஸ், யங் பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்து நேற்று பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நம்ம பவுலர்ல வந்து ஹர்ஷ்தீப் சிங்கா இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பையன், நம்ம எஸ்ஆர்ஹெச்ல விளையாண்ட ஒரு பையன், அடி அடின்னு அடி அறுபத்தி நாலு ரன்னு நினைக்கிறேன் அந்த பையன். செம்ம பிளே, சூப்பர் பிளே. அந்த பையன் அடிச்சதுனால மட்டும்தான் நேற்று எஸ்ஆர்ஹெச் வந்து ஒன் எயிட்டி கிட்ட ரீச் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லலாம், சொல்லிதான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இந்தியன் பிளேயர்ஸ், யங் பிளேயர்ஸ் தான் இந்த சீசன் ஐபிஎல்ல வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்காங்க. பவுலிங்கா இருக்கட்டும், ஃபீல்டிங்கா இருக்கட்டும், பேட்டிங்கா இருக்கட்டும், சீனியர் பிளேயர், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸை விட யங்ஸ்டர் வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம முப்பத்தி ரெண்டு வயசு ஆகியும் வாய்ப்பு கிடைக்காம காத்துக்கிட்டு இருந்து இந்த டைம் வாய்ப்பு கிடைச்சு அதை கரெக்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சஷாங்க் சிங் அவருமே வந்து நம்ம நிறைய புகழ்ந்து பேசியே ஆகணுங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த ஜெர்சி படத்துல இருக்கக்கூடிய நானி இருக்கிறார்ல, அவரை அந்தந்த கேரக்டரை பார்க்கும்போது அப்படியே இந்த சஷாங்க் சிங் கேரக்டரை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிருச்சு கிரிக்கெட்ல, வாய்ப்பே கிடைக்கல. இந்த சீசன் தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சூப்பரா விளையாண்டுட்டு இந்த ஒரு சீசன்ல சஷாங்க் சிங் யாரு அப்படிங்கிற எல்லா உலகமெங்கும் பேச வச்சிருக்கிறார். உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களின் வாய்கள்ல வந்து அவரோட பேர்களை வந்து உச்சரிக்க வச்சிருக்கிறார் அப்படின்னா அதுக்கு அவரோட விடாமுயற்சி அப்படிதான் வந்து காரணமா இருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். Coming back to match. அடுத்து எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்ல வந்து ராகுல் திரிபாதி, கிளாசன், ஹென்ரி கிளாசன் வந்து காட்டடி கிளாசன் வந்து இந்த மேட்ச் அடிக்கல, ஏன் அப்படின்னு தெரியல. வந்தாரு, கேட்ச் கொடுத்தாரு, அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாரு. ஒரு டேஞ்சரஸான பிளேயருங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்சம் வயசான பிளேயரும் கூட அடிக்க ஆரம்பிச்சாருன்னா மனுஷனை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. நேற்றுக்கான மேட்ச்ல அவரால் பெருசா பர்ஃபார்ம் பண்ண முடியல. அப்படி இப்படி எப்படி அடிச்சு இருபது ஓவர்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு ரன் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு எஸ்ஆர்ஹெச் அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்க்காக வராங்க பஞ்சாப். ஓப்பனிங்கா இறங்கினா தவான் வாசஸ் பேஸ்டோ பெரிய லெவலில் கெமிஸ்ட்ரி கிளிக் ஆகல, பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்பும் டெவலப் ஆகல. வந்தாங்க, அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக சுட்டி குழந்தை சாம்கரன் வந்தாரு, அவர் ஒரு இருபத்தெட்டு ரன் என்னமோ எடுத்தாரு. அடுத்து ராசா வந்தாரு, அவர் ஒரு இருபது ரன்னோ இருபத்தெட்டு ரன்னோ சம்திங் எடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
என்னங்க பஞ்சாப் வந்து படுதோல்வி அடைஞ்சிருவாங்க போலயே அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் மேட்ச்ல நடந்துச்சு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். எஸ், அசுதோஷ் சர்மா, சஷாங்க் சிங் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ணி பஞ்சாப் வின் பண்ணிடுவாங்க போலயே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சாங்க. எஸ்ஆர்ஹெச் எல்லாரும் தலையில கையை வச்சாங்க அப்படின்னு தான் மேட்ச்ல வந்து சொல்லியே ஆகணும். அடினா அடி, அந்த மாதிரி அடி விட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஃபோர் சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ். கடைசி ஓவர்ல இருபத்தி ஏழு ரன்னும் சம்திங் தேவைப்பட்டுச்சு. ஜெயிச் லிட்ரலி எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்க போல. ஏன்னா மூணு சிக்ஸ் வந்து அந்த அந்த சிக்ஸ்ல இருந்து இப்படி புடிச்சு புடிச்சு விட்டாங்க நம்ம எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ் எல்லாருமே. கம்மின்ஸ்க்குலாம் மூஞ்சியே காணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம இங்க இங்கிட்டு நம்ம kavya maran எல்லாமே சோகமா சோகத்திலே மூழ்கிட்டாங்க. இங்கிட்டு preity zinta கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே பஞ்சாப் ஜெயிக்க போகுதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பஞ்சாப் ஜெயிக்கல. ரெண்டு ரெண்டு வித்தியாசத்துல வந்து பஞ்சாப் நேத்து படுதோல்வி அடைஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு டீசென்டான தோல்வி தான் அடைஞ்சாங்க. kavya Maran வாசஸ் preity zinta மேட்ச்ல வந்து kavya maran வின் பண்ணிட்டாங்க.
ரோஹித் சர்மா வர்சஸ் ஹர்திக் பாண்டியானே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. லைக் வான்கடேலையா இருக்கட்டும், இல்லை அகமதாபாத்லையா இருக்கட்டும், ஹர்- ஹர்திக் பாண்டியாவை எல்லாரும் மூவ் பண்றது. இது வந்து நம்ம எப்படி பார்க்க எப்படி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்?
இல்லை பாஸ், முதல்ல இதில் ரெண்டு வியூ இருக்கு. ஒன்று வந்து ரொம்ப அக்லியாக இருக்கு, இந்தியாவோட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பையே கொஸ்டின் பண்ணுற மாதிரி இருக்கு. Please do not do that. See, எனக்கு புரியுது. அதாவது ஹர்திக் பாண்டியா, நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஹர்திக் பாண்டியா மேலே இருக்கிற கோவம் வந்து மும்பை இந்தியன்ஸில் அவர் ரோஹித் சர்மாக்கு மேலே கேப்டனாக வந்துட்டாருன்ற கோவம். அது மட்டும் இல்லை, ஹர்திக் பாண்டியா மேலே எல்லாருக்கும் இருக்கிற கோவம் வந்து, நான் சொன்னேன் பார்த்தீங்களா இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து டிராவிடோட கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பேன்.
ஒரு சீனியர்ஸ்
அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை எப்படி நம்ம வெளிக்காட்டுறோங்கிறது ரொம்ப முக்கியம் boss. When you go on a bigger, இது வந்து ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். When you go on a bigger picture and when you are actually represent yourself, நிறைய பேருக்கு முன்னாடி நீங்கள் உங்களை வெளிக்காட்டும் பொழுது உங்களுடைய நெகட்டிவ்ஸை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆகணும். என்னதான் ஹர்திக் பாண்டியா எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட், நிறைய நல்ல மேட்சஸ் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு நமக்கு, ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ்மேன் is ஒண்டர்ஃபுல்னாலும் அவரோட ஆட்டிடியூட் ரொம்ப ஒரு கேர்ஃப்ரீயான ஆட்டிடியூடாக இருந்திருக்கு. ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, தோனி வந்து சி தோனியை வந்து நான் வந்து ரொம்ப அப்படியே மரியாதையாக காட்ஃபாதர்லாம் பார்க்க மாட்டேன், அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, நான் அவரே த தட்டி கிட்டி தான் அடிச்சு பிடிச்சி தான் நாங்கள் விளையாடிப்போம். கரெக்டு, அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே வச்சுக்கணும். வெளியே வந்து நீங்கள் தோனி அந்த மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வெளில நடமாட முடியாது, ஓகேங்களா? ஸோ ஃபீல்ட் செட்டப்லேருந்து ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை. அதாவது கேப்டன்சிலேயே அந்த கோவம் இருந்துச்சு, பட் ஃபீல்ட் செட்டப்பில் ஆரம்பிச்சது.
ரோஹித்தை
எப்போன்னா அவர் ரோஹித் சர்மா வந்து பின்னாடி போய் நில்லு. பஸ் நீங்கள் ஆடியன்ஸ் நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள், நான் ஒரு கேப்டன், நான் அப்போ பின்னாடி போய் நீங்கள் லாங்ல நில்லுன்றதை எப்படி சொல்ல முடியும்? இப்படி தான் சொல்ல முடியும். ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு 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 க ஒரு ஒரு கண்ணு மூமெண்ட் அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அந்த ஒரு ரெஸ்பெக்ட் உங்களுக்கு எப்போ வரும்னா உங்க மனசுக்குள்ளேயே அது இருந்தால் வந்துடும்.
இது செகண்ட் மேட்ச்ல இருந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ரோஹித்திட்ட போய் அவர் பேசுறதா இருக்கட்டும்.
கரெக்ட் பாஸ், பட் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நீங்க அதை காம் அதுக்கு தான் நீங்க ஆல்ரெடி ஒரு நல்ல இமேஜ் கிரியேட் பண்ணிருக்கணும்.
ஆ.
நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டா அதை மாற்றவே முடியாது. நீங்க டிவியில பார்க்குற ஒரு பிம்பத்தை வச்சு பர்சனல் லைஃப்ல அவங்க இம்பாக்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப தப்பு. ரெண்டாவது, ஒரு ஸ்போர்ட்ஸை நீங்க பார்க்கும்போது ஒருத்தரை பிடிக்குதோ இல்லையோ அவங்கள அவங்க அதை நீங்க வெளிக்காட்டுற விதத்தை ஆடியன்ஸ் கண்டிப்பா மாத்திக்கணும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, அங்கே ஃபாரின் பிளேயர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நாய் ஓடும்போது அதை பார்த்து பாண்டியா ஹர்திக் ஹர்திக் கட்டினால என்ன என்ன நினச்சிப்பான் நம்மளை பற்றி? Hardik Pandya has created a bad image. அதாவது நீங்கள் வெளியில இருக்கும்போது you have to conduct yourself. அந்த அப்போ நீங்கள் கிரியேட் பண்ண அந்த இமேஜ் தான் இன்னைக்கு அவர் எதாச்சியா லாங்ல போன்னு சொன்னது.
இல்ல, அவர் ப்ரூவ் பண்ணலைன்னு நினை எனக்கு அவர் கேப்டனா வந்து ஒரு த்ரீ மேட்ச் செம்ம டீம். எல்லாருமே சொன்னாங்க ஆக்ஷன்ல வந்து Mumbai is the best team ever. இந்த இந்த இதில் அதை இன்னும் அவர் ப்ரூவ் பண்ணலையா மூணு மேட்ச்?
இல்லை, கேப்டன்சிக்கு நான் வரேன் பாஸ். பட் அதுக்கு முன்னாடி நான் ஸ்ட்ராங்காக வைக்க வேண்டிய ஒரு மெசேஜ் வந்து இந்த மாதிரி இன்னொரு தடவை பண்ணாதீங்க. ஒன்று, ஹர்திக் பாண்டியா கிரியேட் பண்ண பேஜ் இமே பேட் இமேஜ் அதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது, ஆடியன்ஸ் அதை ஓவராக எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க. Please do not do like that. உங்களுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு அவர் கேப்டனாக இருக்கிறது பிடிக்கலையா? அதை எக்ஸ்பிரஸ் பண்ண எவ்வளோ வழிகள் இருக்குது. ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆக்குங்க, அதை மாற்றுங்கன்னு சொல்லுங்க. ஆடியன்ஸ் ஒரு நாள் ஒரு நாள் மேட்சுக்கு போகாமல் இருங்க. பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு தடவை வந்து ஹர்பஜன் சிங் வந்து ஐபிஎல் ஜெயிக்கும் போது க்ரௌடே கிடையாது. ஹர்பஜன் சிங் மும்பை இந்தியன்ஸ்க்காக ஜெயிக்கும் போது க்ரௌடே இல்லை. The the number of empty seats is twice more than the number of ஆடியன்ஸ்னு சொன்னாங்க கமெண்ட்ரிலேயே. க்ரௌடே இல்லை அப்போ. ஸோ அந்த மாதிரி உங்களோட எதிர்ப்பை தெரிவிங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பிளேயரை இன்சல்ட் பண்ணதை ஏற்றுக்கவே முடியாது. First point. Second, கேப்டன்சியில் அவர் ரொம்பவே சொதப்புறாரு. ஒரு டீமுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லவே இல்லை. மேபி பிளேயர்ஸே not her not Rohit Sharma. ஏன்னா ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் மேட்ச் சூப்பராக ஆடினார் பார்த்துக்கோங்க. So Rohit Sharma in fact last match அவங்க வந்து எஸ்ஆர்எஸ்ட தோத்தப்ப கூட Rohit Sharma was scoring good, ஓகேங்களா?
bat.
ஆனால் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பயஸ்டாக விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை ஃபீல்ட் செட்டப்பில் தப்பு இருக்கான்னு தெரியல. போலிங் என்ன பாஸ் போட்டாங்க அவங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு? போலிங் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு அவங்க போட்ட போலிங் எப்படி தெரியுமா இருந்துச்சு? நம்ம வீட்டிலலாம் அந்த குட்டி குழந்தைங்க இருக்கும். நம்ம கிரிக்கெட் விளையாடும் போது அதுவும் வரேன்னு பிடிவாதம் பண்ணும். அவுட் ஆயிடுச்சுன்னா அழுவும். அதனால என்ன பண்ணுவோம், பழமா இந்தாடா கண்ணான்னு போட்டு கொடுப்போம் ரெண்டு பால். கரெக்டா?
ம்.
அப்படிதான் மேட்ச் ஃபுல்லாக போட்டாங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?